மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் காளியம்மன் கோவில் தெருவில் அமைந்துள்ள மகா காளியம்மன் திருக்கோவிலில் பால்குடம் மற்றும் காவடி திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக விரதமிருந்து திரளான பக்தர்கள் காவிரி தீர்த்த படித்துறையிலிருந்து வான வேடிக்கை, மேளதாள வாத்தியங்கள் முழங்க சக்தி கரகம், பக்தர்கள் பால்குடங்களை தலையில் சுமந்தவாறு ஆண் பக்தர்கள் 16 அடி நீள அலகை வாயில் குத்தியபடி முக்கிய வீதிகளின் வழியாக ஊர்வலமாக ஆலயத்தை வந்தடைந்தனர். பின்னர் பக்தர்கள் தலையில் சுமந்து வந்த பாலினை கொண்டு அம்மனுக்கு பாலாபிஷேகமும் தொடர்ந்து மகா தீபாராதனையும் காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு காளியம்மனை வழிபட்டு சென்றனர். இரவு ஆலயத்தில் திருவிளக்கு பூஜை நடைபெற்றது குறிப்பிடத்தக்கது. திருமலை திருப்பதி தேவஸ்தானத்தின் ஸ்ரீவாணி அறக்கட்டளைக்கு தலா 10,000 ரூபாய் நன்கொடை வழங்கும் பக்தர்களுக்கு ஆன்லைன் மூலமாக திருப்பதி மலையில் உள்ள கவுண்டர் மூலம் 500 ரூபாய் கட்டணத்தில் VIP break தரிசன டிக்கெட் வழங்கப்படுகிறது. திருப்பதி மலையில் உள்ள கவுண்டர்களில் முதல் நாள் காலை டிக்கெட் வாங்கும் பக்தர்கள் அடுத்த நாள் காலையில் கோவிலுக்கு சென்று ஏழுமலையானை வழிபடலாம் என்ற நிலை இருந்து வந்தது. இந்த முறையில் தலா 10,500 ரூபாய் கொடுத்து சுவாமி கும்பிடுவதற்காக திருப்பதி மலைக்கு வரும் பக்தர்கள் ஒவ்வொருவரும் சுமார் 3 நாட்களை ஒதுக்க வேண்டிய அவசியம் ஏற்பட்டது. தேனி மாவட்டம் குச்சனூரில் உள்ள சுரபி நதிக்கரையில் பிரசித்தி பெற்ற பல நூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த சுயம்பு சனீஸ்வர பகவான் திருக்கோவில் அமைந்துள்ளது. இந்த திருக்கோவிலில் ஆடி மாதங்களில் பிரம்மோற்சவ ஆடி மாத திருவிழா நடைபெறுவது வழக்கம். இந்நிலையில் இந்த வருட திருவிழாவில் முக்கிய நிகழ்வாக இன்று மூன்றாவது வெள்ளிக்கிழமை சனீஸ்வர பகவானுக்கும் நீலா தேவிக்கும் திருக்கல்யாண விழா மிக விமர்சையாக நடைபெற்றது. விழாவில் சனீஸ்வர பகவானின் மனைவி நீலாதேவிக்கும் உருவம் கிடையாது என்பதால் கும்பத்தில் நீலாதேவி உருவம் அமைத்து பச்சை பட்டுடுத்தி சிறப்பு அபிஷேக அலங்காரம் செய்து கும்பத்திற்கு சனீஸ்வர பகவான் தாலி கட்டும் நிகழ்ச்சியை நடத்தினார்கள். அவ்வாறு அமைக்கப்பட்ட நீலாதேவியின் உருவம் இன்றிலிருந்து சரியாக மூன்றாவது திங்கட்கிழமை அன்று சுரபி நதியில் கரைக்கப்படும். இந்த திருக்கல்யாண விழாவை முன்னிட்டு தமிழகம் முழுவதிலும் இருந்து அண்டை மாநிலங்களில் இருந்தும் வந்த ஏராளமான பெண்கள் கலந்து கொண்டனர். திருக்கல்யாணத்தில் கலந்து கொண்ட பெண்களுக்கு மஞ்சள் கயிறு, வளையல், குங்குமம், மஞ்சள் என்று பிரசாத பொருட்கள் வழங்கப்பட்டன. கடலூர் மாவட்டம் புவனகிரி அருகே அழிச்சிக்குடி மதுரா பெரியமேடு பகுதியில் ஸ்ரீ முத்துமாரியம்மன் பிடாரியம்மன் ஆலயத்தில் ஆடி மாத திருவிழாவை முன்னிட்டு ஆலயத்தில் திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. ஆடி மாதம் தொடங்கிய நாள் முதல் ஆலயத்தில் உள்ள அம்மனுக்கு பால்குடம் எடுத்தல், சாகை வார்த்தல் உள்ளிட்ட பல்வேறு விழாக்கள், பூஜைகள் நடைபெற்று வருகிறது.
இந்நிலையில் விழாவின் ஒரு பகுதியாக ஆலயத்தில் திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. இதில் பெண்கள் அலங்கரிக்கப்பட்ட திருவிளக்கிற்கு சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் முழங்க மலர் அர்ச்சனை, குங்கும அர்ச்சனை செய்து வழிபட்டனர். தொடர்ந்து அம்மனுக்கு தீபாராதனை காட்டப்பட்ட பின்னர் திருவிளக்கிற்கு பெண்கள் தீபாராதனை காண்பித்து சிறப்பு வழிபாடு செய்தனர். இதனைத் தொடர்ந்து பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்கப்பட்டது. 108 வைணவ திருத்தலங்களில் ஒன்றானதும் ஆழ்வார்களால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட திருத்தலமுமான மதுரை அழகர் கோவில் அருள்மிகு சுந்தரராஜ பெருமாள் திருக்கோவிலில் நடைபெறும் சிறப்பு பெற்ற விழாக்களில் முதன்மையான ஆடி பெருந்திருவிழா இன்று கொடியேற்றத்துடன் கோலாகலமாக தொடங்கி வரும் 11ஆம் தேதி வரை நடைபெறுகிறது. முன்னதாக ஆடி பெருந்திருவிழாவை முன்னிட்டு கொடிமரம் அமைந்துள்ள மண்டபத்தில் உற்சவர் ஸ்ரீதேவி பூதேவி சமேத கள்ளழகர் என்று சுந்தரராஜ பெருமாள் எழுந்தருளியதை தொடர்ந்து சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. இதனைத் தொடர்ந்து தங்க கொடிமரத்தில் மங்கள வாத்தியங்கள், வேத மந்திரங்கள் முழங்கிட கருடாழ்வார் உருவம் பொறித்த கொடி கொடிமரத்தில் ஏற்றப்பட்டு சிறப்பு பூஜைகள் மற்றும் தீபாராதனை நடைபெற்றது. ஆடி பெருந்திருவிழா இன்று கொடியேற்றத்துடன் துவங்கியதை அடுத்து ஸ்ரீதேவி பூதேவி சமேத கள்ளழகர் அன்ன வாகனம், சிம்ம வாகனம், அனுமார் வாகனம் என்பன உள்ளிட்ட பல்வேறு வாகனங்களில் தினமும் எழுந்தருளி கோவில் பிரகாரம் சுற்றி வந்து பக்தர்களுக்கு அருள் பாலிக்கிறார். இந்நிலையில் திருவிழாவின் முக்கிய நிகழ்வான திருத்தேரோட்டம் வரும் 9ஆம் தேதி நடைபெறுகிறது. இதனை முன்னிட்டு அன்று அதிகாலை தேவியர்களுடன் சுந்தரராஜ பெருமாள் திருத்தேரில் எழுந்தருளுகின்றார். அதனைத் தொடர்ந்து நடைபெறும் சிறப்பு பூஜைகளை அடுத்து காலை 8:40 மணிக்கு மேல் 8:55 மணிக்குள் திருத்தேர் வடம்பிடிக்கும் நிகழ்வு நடைபெறுகிறது. திருத்தேரோட்டத்தில் மதுரை மட்டுமல்லாது பல்வேறு மாவட்டங்களிலிருந்தும் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் அழகர் கோவிலில் கூடுவர் என்பதால் கோவில் நிர்வாகம் சார்பில் பல்வேறு சிறப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வருகிறது. மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை அடுத்து குத்தாலம் சின்ன செங்குந்தர் வீதியில் எழுந்தருளி இருக்கும் ராஜகாளியம்மன் ஆலய 21ஆம் ஆண்டு திருநடன உற்சவம் கடந்த 23ஆம் தேதி வெகு விமர்சையாக தொடங்கி நடைபெற்று வந்தது. நேற்று முன்தினம் 9ஆம் நாள் நாகஸ்வர தவில் இசை முழங்க திருநடன உற்சவம் நடைபெற்றது. தொடர்ந்து ஊஞ்சலாட்டம், கும்மியாட்டம், மகுடியாட்டம் போன்றவை நடைபெற்றது. பக்தர்கள் வீடுகள் தோறும் பழங்கள், மாவிளக்கு தீபமிட்டு தீபாராதனை காண்பித்து வழிபட்டனர். பின்னர் திருக்கோவிலில் முன்பாக பந்தல் காட்சியுடன் இந்த ஆண்டு திருநடன உற்சவம் நிறைவு பெற்றது. இதில் திரளான பக்தர்கள் ஆர்வத்துடன் வந்து திருநடன உற்சவத்தை கண்டு ரசித்து காளியம்மனை வழிபட்டு சென்றனர்.
விழுப்புரம் மாவட்டம் வானூர் வட்டம் தென் சிறுவள்ளூர் கிராமம் அருள்மிகு ஸ்ரீ ஆதி உத்தரகாளி அம்மனுக்கு ஆடி உற்சவ பெருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. முதல் நிகழ்ச்சியாக காலை 108 பால்குட ஊர்வலம் கிராம வீதிகளின் வழியே உலா வந்து கோவிலை வந்தடைந்தனர். அதனைத் தொடர்ந்து அம்மனுக்கு 108 பால் அபிஷேகம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து மிளகாய் பொடி அபிஷேகம், செடல் சுற்றுதல், வேல் குத்துதல் ஆகியவை நடைபெற்றது. தொடர்ந்து மூலவர் ஆதி உத்தரகாளி அம்மன் சந்தனக்காப்பு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். 1008 வளையல்கள் கொண்டு அலங்கரிக்கப்பட்ட வாகனத்தில் ஸ்ரீ ஆதி உத்தரகாளி அம்மன் வலம் வந்தார். மேலும் பழங்கள், பிஸ்கெட் பாக்கெட்டுகளால் அலங்கரிக்கப்பட்டு ஸ்ரீ ஆதி உத்தரகாளி மற்றும் முருகர் டியூக் வண்டி ஓட்டிக்கொண்டு வருவது போல வீதி உலா வந்தனர். இதில் பக்தர்கள் சுவாமி வேடம் அணிந்து நேர்த்திக்கடன் செலுத்தினர். விழாவில் புதுச்சேரி, திண்டிவனம், வானூர் சுற்றுவட்டார பகுதிகளில் இருந்து திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர்.